எல்லாம் அங்கே வந்துடுவாங்க. போய்
குடியிருக்க வீடு வேணுங்க ஐயா. இல்லைன்னா நாங்கள் நாங்கள் ரொம்ப மன உளைச்சல் இருக்கிறோங்க ஐயா.
ரெண்டு மூணு லட்ச ரூபாய் போராட்டம் நாங்கள் செலவு பண்ணி நாங்கள் கட்டின வீட்டில் வந்து அவன் பிரச்சனை பண்ணிக்கின்னு ஆறு மாசமா எங்களுக்கு தொந்தரவு கொடுத்துங்கிறாங்க.
எப்போ வேணாலும் நாங்கள் இறந்துருவோங்க ஐயா.
அவன் குடிச்சிட்டு வந்து அன்னாடம் எங்களை தொந்தரவு பண்ணுறது, அன்னாடம் எங்ககிட்ட வந்து சண்டைக்கு வந்துருக்கான்.
உங்களுக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லை, போகிறதுக்கு இடம் இல்லைங்க ஐயா.
எங்களுக்கு யாருமே அந்த ஏரியாவில் எங்களுக்கு பழக்கம் இல்லை. இவங்க மெயினாக இவங்க அண்ணா, இவங்க அண்ணனோட மாமியார், இவங்க தான்.
இவருக்கு வயசாகி போச்சு, வேலைக்கு போக முடியலங்க ஐயா.
வயசாகி போச்சு. இந்த ஆளை இவங்க என்னோட வாழ வேணான்றான், முதல்ல இங்கே வாழ வேணான்றான், எங்கள் கூட வந்துடு, அந்த ஆளை விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க அவன் இவங்க அண்ணங்காரன்.
எனக்கும் கண்ணு தெரியாது, வேலைக்கு போக முடியல ஐயா. கவர்மெண்ட்டில் எங்களுக்கு ரெண்டாயிரம் பென்ஷன் கொடுக்குறாங்க. அந்த கண்ணு கோசம் அதை வச்சு தான் ஐயா நாங்கள் சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். நாங்கள் குடியிருக்க எங்களுக்கு ஊர் கிடைக்கலனாக்கா நாங்கள் கண்டிப்பாக தற்கொலை பண்ணிக்கோங்க ஐயா.
என் பேர் ஜெயபாலன்.
குடும்பத்தோட நாங்கள் தற்கொலை பண்ணிக்குவோம் ஐயா. இதான் எங்கள் முடிவு. எங்களுக்கு குடியிருக்க வீடு வேணுங்க ஐயா. இல்லைனாக்கா நாங்கள் எங்கள் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு நாங்கள் இப்போ ரெடிங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
பாதாளூர் பழங்குடி மக்கள் நகர் இருளர் குடியிருப்பு. நாங்களே எந்த பக்கம் நட்ட பக்கம் எல்லா ஸ்டேஷனுக்கும் போய் வந்துட்டோம்.
போலீஸ் ஸ்டேஷன், மகளிர் மகளிருக்கு போயிட்டோம்.
எங்களுக்கு இது கிடைக்கல.
எங்கே போய் எங்கள் கேஸை எடுக்க மாட்டேன்றாங்க ஐயா.
ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் நாலு நாள் அஞ்சு நாள் படுத்துன்னு உட்காந்து இருந்துட்டு வந்துட்டோம்.
ஊனமுற்றோருக்கு மாநில லெவலில் தான் அதிகாரம்.
இப்போ இந்த நிலைமை என்ன பையன் படிக்க வைக்க முடியல. எனக்கு ஐம்பத்தி அஞ்சு வயசாகுது ஐயா.
மூணு பசங்க பசங்க சரியா சாப்பாடு இல்லைங்க.
ஐயா, நாங்கள் வந்து வீட்டு பிரச்சனைக்கோசம் வந்தோம்.
வீட்டு பிரச்சனை வந்தாங்க ஐயா.
ரெண்டு மனம் இருக்குது ஐயா. தாத்தா வீட்டில் இவங்க அண்ணா இருக்கிறாப்புல. நாங்கள் வந்து புதுசாக இவங்க அம்மா கொடுத்த பிளாட்டில் இவங்க அம்மா என்ன சொல்லிச்சு, என் பொண்ணுக்கு ஊனமுற்றவ, என் பொண்ணை வந்து நீ என் கண்ணு முன்னாடியே வச்சுக்கின்னு நீ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த கொடுத்தாங்க எனக்கு. இந்த பெரிய பிளாட்டை நீ வச்சு வீடு கட்டிக்கின்னு என் கண்ணு முன்னாடியே இருந்துட்டாங்க. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க திடீர்னு, இது வந்து என் பையனுக்கு தான் கொடுப்பேன், உனக்கெல்லாம் இல்லை, நீங்கள் கட்டின வீட்டை வந்து இடிச்சு எடுத்துன்னு போங்க, இப்படிலாம் வந்து இவங்க அம்மாவுமே செய்கிறாங்க, இவங்க அண்ணனும் சொல்கிறாப்புல வீட்டை உரிச்சி எடுத்துன்னு போங்கன்னு. ஒரு நாலு பேர் அந்த ஊர் ஆளுகளை கூட்டுன்னு வந்து எங்கள் வீட்டு ஜாமான் சட்டிலாம் வாரி வெளியில் போட்டு எங்களை அடித்து இப்போ நீங்கள் ரெண்டு மூணு மாதமாக நாங்கள் அப்படியே லக்கால் வீட்டில் போய் எங்கே பண்ணாலும் புளியா மரத்தங்களை மரத்தங்கெல்லாம் போய் படுத்துங்கிறோம். யாரும் வந்து என்னன்னு கேட்கல. திருப்பான ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவங்க போய் இங்கே பார்த்துக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், எங்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும். இந்த ரெண்டு ரெண்டு பிளாட்லேயுமே ஒன்று எங்களுக்கு வந்து பங்கு இரு, இந்த பிள்ளைக்கு பங்கு இருக்கு பங்கு இருக்குது இல்லை ரெண்டு பிளாட்லேயும். அவன் வந்து அந்த வீட்டை நாங்கள் புதுசாக கட்டின வீட்டில் வந்து தான் இப்போ பிரச்சனை பண்ணி எங்ககிட்ட வந்து ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருக்குறோம். நான் ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணி வீடு கட்டியிருக்கிறோம். ஒன்று எங்களுக்கு வந்து அந்த மண்ணுக்குள்ளான செட்டில்மெண்ட் வேணும், இல்லைன்னா எங்களுக்கு இடம் வேணும். அவன் கொடுத்த ஒரு லட்ச ரூபாய் நாங்கள் திருப்பி தரோம்னா எங்களுக்கு இடம் வேணும்.
வீடு வேணும்
அதுதான் எங்களுடைய இது.
இன்றைக்கி என்ன இன்றைக்கி யாரை வந்து பார்த்துக்கிறீங்க?
நாங்கள் இங்கே வந்து கலெக்டர் ஐயா வந்து பார்த்தோம், அவரும் இப்போ சொல்லிட்டாரு.
எத்தனை மாசமா வந்து போகிறோம்?
இப்போ நாங்கள் இப்போ வந்து நாங்கள் அம்மா பேர் வந்து ருக்குமணி.
இருங்க, நான் ஒரு நிமிஷம் சொல்லுங்கள். இப்போ யா இப்போ யாரை வந்து பார்த்துக்கிறீங்க?
இப்போ நாங்கள் வந்து கலெக்டரை வந்து பார்த்தோம் ஐயா.
என்ன சொன்னார்?
அவர் என்ன சொன்னார், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அவங்கள எல்லாரையும் வர சொல்லிக்கிறேன். இங்கே ஏதோ ஒரு கேஸ் திருக்கனூர் ஸ்டேஷனுக்கு அவங்கள எல்லாரையும் வர சொல்லிக்கிறேன், அவங்களையும் கூப்பிட்டு நீங்களும் வச்சு என்னவோ உங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாரு
திருக்கனூர் ஸ்டேஷன்ல போய் பாருங்க, அவங்க பேசுவாங்க. உங்க அம்மா சொல்றது தான் முடிவு. ஏன்னா பட்டா அவங்க பேர்ல இருக்குது.
அப்படின்றாங்க.
அவங்க யாருக்கு பிள்ளைக்கு கொடுக்க சொன்னாலும் அவங்க இஷ்டம், பொண்ணுக்கு கொடுக்க போறேன்னு சொன்னாலும் அவங்க இஷ்டம். அவங்க சொல்றதுல தான் முடிவு இருக்குது.
முடி இருக்குதுன்றாங்க.
நீங்க உங்க குடும்ப தகராறு நீங்களே பேசி முடிவு பண்ணிக்கங்கன்னு சொல்றாங்க ஐயா.
இன்னைக்கு வந்து அன்னைக்கே
பசங்களை கூட்டிட்டு போங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஜாமான் வச்சிருந்தோம். எல்லாமே நடு ரோட்டில் கிடக்குது, மக்கி போயிடுச்சு, மழை தண்ணி கிடக்குது.
ரோட்ல கிடக்குதுங்க ஐயா, மழையில தண்ணி கிடக்குதுங்க ஐயா.
எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலையா.
வழி அப்படி போயிடுங்க.